வணக்கம் மகளே. தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் மயான பூமி இருக்குது, அதாவது சுடுகாடு இருக்குது. இந்த சுடுகாட்டில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு அங்கே புதைக்கப்பட்ட ஒரு பிணத்து மேலே, அதாவது சமாதி மேலே ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு ஹாயாக பீடி குடிச்சிக்கிட்டு இருக்கான். அவன் பேர் பேச்சியப்பன். அவன் வேறு யாரும் இல்லை, இந்த சுடுகாட்டில் சுடுகாட்டில் வேலை பார்க்கக்கூடிய வெட்டியான் தான். என்னடா வெட்டியான் வேலை பார்க்குறவன் எதுக்காக நைட்டு பன்னெண்டு மணிக்கு உட்கா ஒரு சமாதி மேலே உட்காந்துட்டு பீடி குடிக்கிறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அதுக்கு காரணம் இருக்குது. அதுக்கு காரணம் அந்த ஊருடைய பண்ணையார் தான். ஏன்னா அவர் பண்ணையார் வந்து அவனை வந்து சத்தம் போட்டிருக்காரு. என்னடா நீ இந்த மாதிரி சுடுகாடை வந்து சரியாக நீ காவல் காக்க மாட்டேக்க, அங்கே பாரு ஒரு மூணு பொண மூணு பேரை வந்து புதைக்கப்பட்ட அந்த சமாதியில் ஏதோ நாயோ நிறைய வந்து தோண்டி பள்ளமாக்கி போட்டிருக்கு பாரு, நீ இப்படி பொறுப்பு இல்லாமல் இருந்தால் உன்னை நான் வேலையை விட்டே தூக்கிடுவேன், ஒழுங்காக நீ இந்த மாதிரி நைட்டு ஒழுங்காக காவல் காக்கிற, நீ நைட்டு ஃபுல்லாக உட்காந்து முழிச்சு இந்த மாதிரி நாய் நரி எதுவும் வந்து இந்த சமாதியை தோண்டாத மாதிரி நீ வந்து பாதுகாக்கணும், பகலில் நான் வேற ஒரு ரெண்டு பேரை வேலைக்கு போட்டு இந்த மாதிரி எதுவும் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன், ஒழுங்காக நீ வந்து நைட்டு இந்த மாதிரி நீ அந்த ச சமாதியில் வந்து எந்த நாயும் நரியும் வந்து தோண்டாத அளவுக்கு நீ வந்து இப்போ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஸ்ட்ரிக்டாக வந்து ஒரு ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அதனால தான் இன்றைக்கி பன்னெண்டு மணிக்கு அவன் வந்து பீடி குடிச்சிக்கிட்டே நாயோ நரியோ ஏதோ வந்து சமாதியில் வந்து தோண்டக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல் காத்துக்கிட்டு இருக்கான். சரியாக வந்து அப்போ வந்து ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அப்போது ஒரு சத்தம் கேட்குது. என்னடா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறான். அங்கே ஒரு நாய் நிற்கி. அந்த நாய் வந்து இவன் வளர்க்கக்கூடிய ஒரு நாய் தான். அந்த நாயோடைய பேர் வந்து கருவா. இவன் அந்த நாயை வந்து ரொம்ப செல்லமாக வந்து வளர்த்துக்கிட்டே வரான். இவன் எங்கே போனாலும் அந்த நாய் வந்து இவன் கூட வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இவன் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஹாயாக பீடி குடிச்சிக்கிட்டே வந்து அந்த நாய்கிட்ட சொல்கிறான், கருவா நான் என்னால் இதுக்கு மேலே வந்து தாங்க முடியாது, நான் வந்து ஏதோ இப்போ நம்ம பண்ணையார் சொன்னாரே அப்படின்னு சொல்லி நானும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி பார்த்தேன், என்னால் இதுக்கு மேலே முடியாது, நான் வந்து தூங்க போகிறேன், அதுவும் நான் சரக்கு அடிச்சுட்டு நான் வந்து மட்டையாக போகிறேன், இனி வந்து இந்த சுடுகாட்டை வந்து நீ தான் வந்து பார்த்துக்கணும், நான் போய் தூங்க போகிறேன், நீ தான் காவல் காக்கணும், அதுக்கு தான் நான் உன்னை வளர்த்துக்கிட்டு வரேன், நீ காவல் காத்துக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிட்டு நாயை வந்து காவலுக்கு வச்சுக்கிட்டு அவன் அந்த சுடுகாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடிசைக்குள்ளே போயிட்டு சரக்கு அடிக்கலான்னு போனால் அங்கே சரக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் காலியாக கிடக்கு. என்னடா இது சரக்கு காலியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிடந்த எல்லா பாட்டிலையும், அதாவது குடிச்சிட்டு போட்ட பாட்டிலையும் எல்லாத்தையும் எடுத்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்க சரக்கு எல்லாத்தையுமே வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றிக்கிட்டே வரான். அப்போ உஷி உஷ்ஷுன்னு ஒரு சத்தம் கேட்குது. என்னடா உஷி உஷ்ஷுன்னு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறான். அந்த குடிசையில் ஒரு ஓரத்தில் வந்து ஒரு நல்ல பாம்பு கிடக்கு. என்னடா இது இது என்ன இங்கே வந்து கிடக்கு அப்படின்னு சொல்லி அவன் அந்த பாம்பை பிடிச்சி அப்படியே குடிசையை விட்டு வெளியே தூக்கி போட்டுட்டு திரும்ப அந்த பாட்டிலெலாம் எடுத்துகிட்டு திரும்ப அப்படியே ஊற்றிட்டு திரும்ப குடிச்சிக்கிட்டு இருக்கான். அப்போது நாய் வந்து ஊழ ஒரு சத்தம் கேட்கு. என்னடா இது கருவா எதுக்கு இப்படி கத்துறான் அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னமோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சரக்கையும் அப்படியே குடிச்சாரான். குடிச்சிட்டு படுத்ததும் கொஞ்ச நேரத்தில் வந்து குடிசைக்கு வாசலில் வந்து அந்த நாய் வந்து லொல் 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 லொல்லுன்னு கத்த ஆரம்பிக்குது. என்னடா இது திடீர்னு இந்த மாதிரி நம்ம கருவா வந்து குடிசை வாசலில் வந்து கத்துதே, என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே, அப்போ யாராவது வந்து அந்த நாய் ஏதாவது வந்து அந்த சமாதியை தோண்டுதோ என்னன்னு தெரியலையே, நம்ம பண்ணையாருக்கு தெரிஞ்சால் நம்மளை குன்னையை போடுவார அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அப்போ அந்த நாயோட சத்தத்தை கேட்டு கதவை திறந்துட்டு வெளியே வந்து பார்க்குறான். நாய் வந்து லொல் லொல்லுன்னு ரொம்ப குலைக்குது. ஒரு கட்டத்தில் அந்த நாய் வந்து அவனை வா வான்னு கூப்பிட்ற மாதிரி அவனுக்கு தோணுது. என்ன கருவா என்ன கருவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். நாய் வந்து அவனை வா வான்னு கூப்பிடுது. சரி நாய் எங்கேயோ கூப்பிடுதோ அப்படின்னு சொல்லி அப்படியே பின்தொடர்ந்து போகிறான். நாய் வேற எங்கேயும் கூப்பிட்டு போகல, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சமாதியை சமாதி பக்கத்தில் தான் வந்து கூட்டிகிட்டு போகுது. இது கூட்டிகிட்டு போய் அந்த சமாதி பக்கத்தில் காட்டுது. அந்த சமாதியில் வந்து யாரோ வந்து குழி தோண்டியிருக்காங்க. என்னடா இது, இவ்வளோ நேரம் நம்ம இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தோம், அப்போ யாரும் எதுவும் வரவே இல்லையே, நம்ம வந்து இப்போ தான் போய் தண்ணி அடிச்சுட்டு கொஞ்ச நேரம் தான் ஆயிருக்கும், அதுக்குள்ளே யாரா வந்து இந்த மாதிரி குழி தோண்டியிருக்கா, அதுவும் நம்ம கருவா வந்து இந்த மாதிரி காவலில் இருக்கும்போது கூட யாரோ இந்த மாதிரி பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கும்போது டக்குன்னு திரும்பும்போது திரும்புகிறான். அங்கே டக்குன்னு பார்த்தா ஒரு பெண் வந்து முடியெல்லாம் அப்படியே பறக்குது. அவன் முன்னாடி வந்து சக்குன்னு வந்து நிற்குது. இதை பார்த்து அவனுக்கு ஐயோ பேய் அப்படின்னு சொல்லி பயந்து போய் அப்படியே ஒரு சமாதி மேலே போய் விழுறான். விழுந்துட்டு ஐயோ ஐயோ பேய் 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 அப்படின்னு கத்துறான். அதுக்கப்புறமா தான் அந்த பெண்ணை வந்து உத்து பார்க்குறான். அது வேறு யாரும் இல்லை, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு குடிசையில் வந்து ஒரு தீ விபத்து ஏற்பட்டு அந்த ஒரு ரெண்டு குழந்தைங்க வந்து இறந்து போச்சு. அந்த குழந்தைகளுடைய அம்மா தான் வந்து இப்படி நைட் நேரத்தில் வந்து இந்த மாதிரி வந்து அந்த சம்ம தன்னுடைய குழந்தைங்களை புதைச்ச அந்த இடத்த வந்து பார்க்கறதுக்காக அந்த சுடுகாட்டுக்கு வந்திருக்காங்க. அவன் அதுக்கப்புறமா தான் வந்து முதல்ல பேய் நினச்சி பயந்தவன் அந்த பெண்ணுடைய முகத்தை பார்த்துட்டு, நீயா, உனக்கு இதே வேலையாக போச்சு, ஆ நீ நேற்று தானே நீ வந்து இந்த மாதிரி வந்து பார்த்த, ஆ நான் தானே வந்து உன்னை வீட்டில் கொண்டு விட்டேன், அவன் புள்ள செத்தவொடனே உனக்கு புத்தி கித்தி எதாவது இதாகி போச்சா அப்படின்னு சொல்லி அவன் திட்டுறான். ஆனால் உண்மையிலேயே வந்து அந்த பெண்ணுக்கு வந்து தன்னுடைய குழந்தைங்க வந்து தீ விபத்தில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கொஞ்சம் மனநிலை வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் வந்து அவங்க அந்த சமாதிக்கு வந்து தன்னுடைய குழந்தைகளை வந்து புதைச்ச இடத்த வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. அப்போ அந்த பெண்மணி வந்து கேட்குறாங்க, நீ தானே என்னுடைய மகள்களை என்னுடைய குழந்தைகளை நீ தானே புதைச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் புதைச்சேன். ஆமாம் உனக்கு ஒரு வேலையே இல்லையா, நீ தான் வந்து இந்த மாதிரி வந்து குழியை தோண்டினியா, எதுக்காக வந்து இந்த குழியை தோண்டின, நீ பாட்டுக்கு வந்து இந்த மாதிரி குழியை தோண்டிடுற, நாளைக்கு பண்ணையார் வந்து பார்த்துட்டு என்ன வந்து சத்தம் போடுறாரு, நீ ஒழுங்காக காவலிக்கலை, உன்னை வேலையை விட்டு தூக்குவேன் அப்படின்னு சொல்கிறேன், உன்னால் நான் வந்து பண்ணையார்கிட்ட திட்டு வாங்கணுமா, நேற்று நான் தானே உன்னை கொண்டு போய் நான் வீட்டில் விட்டேன், வா இன்றைக்கி நானே உன்னை கொண்டு போய் வந்து வீட்டில் விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை அழைச்சிட்டு அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போய் அந்த பெண்ணுடைய வீட்லையும் விட்டுறான். விட்டுட்டு வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒயின் ஷாப் இருக்குது. அவனுக்கு அந்த குடிசையிலே வர சரக்கு வர காலி ஆயிடுச்சுல. இப்போ திரும்பவும் ஐயோ ஒயின் ஷாப்பை பார்த்தோன்னே, ஆ ஒயின் ஷாப் இருக்க, இப்போ திறந்துருந்தா நம்ம சரக்கு வாங்கிட்டு போகலாமே அப்படின்னு சொல்லி ஒயின் ஷாப்பை வந்து கதவை தட்டுறான். தட்டி தட்டி பார்க்குறான், எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை. என்னடா இவங்களுக்கு கதவை மூடிட்டு போயிட்டாங்க, எவனா உள்ளே படுத்து தூங்குனான்னா இந்நேரம் நல்லா கல்லா கட்டலாமே, நம்மளும் போதையிலே போதை ஏற்றிக்கலாமே, இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புலம்பிக்கிட்டே வந்து திரும்ப அந்த சுடுகாட்டுக்கு வரான். அவனுக்கு அதிர்ச்சி காத்திருக்கு. ஏன்னா காரணம் என்னென்னா, அங்கே ஒரு மூணு சமாதியை வந்து யாரோ மர்ம நபர்கள் வந்து தோண்டியிருக்காங்க. இவன் வரதை பார்த்துட்டு அதை அப்படியே போட்டுட்டு ஓடிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவன் இவனுடைய இவன் ஆசையாக வளர்த்துட்டு வந்த அந்த கருவா அப்படிங்கிற காவலுக்கு வச்சுட்டு இருந்த அந்த நாயும் யாரோ வந்து கொன்று போட்டிருக்காங்க. இது அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்திருக்கு. ரத்த வெள்ளத்தில் தன்னுடைய நாயை பார்த்துட்டு ஐயோ யாரா வந்து இப்படி பண்ணது, நாயையும் கொன்னுட்டாங்க, இந்த மாதிரி சமாதியும் வந்து யாரோ தோண்டியிருக்காங்களே, என்ன விஷயமா இருக்கும், ஒருவேளை பேய் ஏதாவது வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். பேயாக இருந்தால் நம்ம இத்தனை வருஷமாக அங்கே நம்ம வேலை பார்த்துருக்கவே முடியாதே, அப்போ கண்டிப்பாக இது வந்து பேயாக இருக்காது, இது வேறு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஏதோ ஒரு விஷயம் நட மர்மமான ஏதோ ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது, எதுக்காக வந்து இந்த மாதிரி அடிக்கடி இந்த சமாதியில் வந்து யாரோ தோண்டிட்டு போகிறாங்க, என்ன விஷயம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி புலம்புறான். பார்த்துட்டு அதுக்கப்புறம் போதையில் இருந்தாலும் ஐயோ இது இதை வந்து நாளைக்கு பண்ணையார் வந்து பார்த்தாரா நம்மளை வேலையை விட்டே தூக்கிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போதையிலேயே வந்து அங்கேயும் இங்கேயுமா கடந்த மண்ணை எல்லாத்தையும் எடுத்து அந்த சமாதியை எப்படியோ மூடிட்டு திரும்ப போய் தன்னுடைய குடிசையில போய் படுத்து தூங்கிறான். கொஞ்சம் இருந்த அந்த சரக்கையும் குடிச்சிட்டு நல்ல மட்டையாயிடுறான். மறுநாள் வந்து காலையில் வந்து பண்ணையார் ச வராரு. இவன் ஒழுங்காக வந்து காவலுக்கு பார்த்துருக்கானா இல்லை இந்த மாதிரி யாராவது வந்து தோண்டி போட்டு போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக பண்ணையார் வராரு. வந்தவர் அந்த நாய் செத்து கிடக்கிறத வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அவருக்கு அதிர்ச்சி, என்னடா இது, இந்த மாதிரி நாய் வந்து யாரோ நாயை வர கொன்று இருக்காங்க, அந்த சமாதியை வர தோண்டி மூடின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடிசையில் படுத்து கிடந்த அந்த வெட்டியான எழுப்பி, என்னடா நீ வேலை பார்க்குற, உன்னை ஒழுங்காக நைட்டு காவல் காக்க தானே சொன்னேன், நீ ஒழுங்காக காவல் காத்திருந்தா இந்த மாதிரி நடந்திருக்குமா, பாரு என்ன நடந்திருக்கு சொல்லு, உண்மையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அவன் நடந்த சம்பவத்தை சொல்கிறான். இந்த மாதிரி அந்த பெண் வந்துச்சு, நான் கொண்டு போய் அந்த பெண்ணை வந்து வீட்டில் விட்டுட்டு திரும்ப வந்து வர்றதுக்குள்ளே பார்த்தா யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி தோண்டி இருந்தாங்க ஐயா, அது மாதிரி நாயும் யாரையோ வந்து கொன்று போட்டாங்க, நான் தான் வந்து மூடினேன், ஆனால் என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியல, இனி நான் வந்து ஒழுங்காக காவலுக்கு இருக்கேன் அப்படின்னு வந்து அவன் சொல்கிறான். நீ ஒழுங்காக காவலுக்கு இருக்கிற மாதிரி தெரியல, இதே மாதிரி திரும்ப திரும்ப நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து உன்னை வேலையை விட்டே தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணையார் ரொம்ப கோவமாக வந்து அவனை திட்டுறாரு. உடனே அவன் பண்ணையார்கிட்ட, இல்லை பண்ணையாரே, இந்த மாதிரி எதுவும் இனிமேல் நடக்காது, நான் வந்து இந்த மாதிரி போனதால தான் இப்படி நடந்துச்சு, இனி நான் வந்து எங்கேயும் போக மாட்டேன், நைட்டு ஃபுல்லாக நீங்கள் சொன்ன மாதிரியே நான் வந்து காவலுக்கு இருக்கேன், இந்த மாதிரி இந்த தப்பே நடக்காது, பாருங்கள், என்னுடைய நண்பன் மாதிரி இருந்தால் என் பிள்ளை மாதிரி நான் வளர்த்துட்டு வந்த இந்த நாயை வர கொண்டு போயிட்டாங்க கொன்னுட்டாங்க, யாருன்னே தெரியல, இனி நான் வந்து இந்த மாதிரி இது பண்ண மாட்டேன், நான் ஒழுங்காக இருக்கிறேன், என்னை வேலையை விட்டே தூக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறான். என் கருவா வர செத்து போச்சு, துக்கம் தாங்க முடியல, கருவா செத்து போச்சு, துக்கம் தாங்க முடியல அப்படின்னு சொன்னான். என்ன இப்போ செத்து போச்சு, துக்கம் தாங்க முடியல, சரக்கு அடிக்கணும் அதானே, ஆமாம் ஏதாவது கொஞ்சம் பார்த்து கவனிச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்கிறான். எப்போ பாரு சரக்கு சரக்கு சரக்கு, இந்தா புடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. இவனு ரொம்ப சந்தோஷமா, ஆஹா இனி ஒரு வாரத்துக்கு நம்ம நல்ல சரக்கு அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு தேவையான சரக்கை வாங்கிட்டு வந்து குடிசைக்குள்ளே வச்சாரான். அன்னைக்கு நைட்டு அதே மாதிரி சரக்கு அடிப்போம் அப்படின்னு சொல்லி குடிசையில் வந்து திரும்ப சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டில் எடுத்து ஓப்பன் பண்ணி பாதி சரக்கு குடிச்சிட்டு இருப்பான். குடிச்சிட்டு இருக்கும்போது திரும்ப உஸ் உஸ்ன்னு சத்தம் கேட்குது. என்னடா இது உஸ் உஸ்ன்னு சத்தம் கேட்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா திரும்பவும் அந்த ஏற்கனவே வந்து ஒரு தடவை குடிசைக்குள்ளே இருந்த நல்ல பாம்பை வந்து எதுவுமே செய்யாமல் கொண்டு போய் வெளியே போய் விட்டான்ல, இப்போ வந்து போதை ஏறினதால என்ன உன்னை விட்டா விட்டா திரும்ப திரும்ப வர அப்படின்னு சொல்லிட்டு போதையில் என்ன பண்ணுறான், இந்த வாட்டி பாம்பை வந்து அடிச்சிடறான். அந்த பாம்பும் வந்து வலி தாங்க முடியாமல் குடிசையில் விட்டு வேகமாக வெளியே ஓடிடுது. அப்பாடா இனிமேல் நீங்கள் வருவ அப்படின்னு சொல்லிட்டு போதையிலேயே வந்து திட்டிக்கிட்டு மீதி கொஞ்சம் சரக்கையும் அடிச்சுட்டு அப்படியே வந்து படுக்கிறான். படுத்த கொஞ்ச நேரத்திலே சக்கு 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 சக்குன்னு ஒரு சத்தம் கேட்குது. என்னடா இது சக்கு சக்குன்னு சத்தம் கேட்குதே, என்ன சத்தம் அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வெட்டியான் வெளியே வந்து பார்க்குறான். அந்த சமாதிக்கிட்ட ஒரு மூணு பேர் முகத்தை மறைச்சிக்கிட்டு தலையில் வந்து தலப்பா மாதிரி கட்டிக்கிட்டு தோண்டிக்கிட்டு இருக்காங்க. இவன் அறப்போதில், ஏய் யாரா அது, என்னடா பண்ணுறீங்க, டெய்லி நீங்கள் தான் வந்து இந்த மாதிரி குழி தோண்டுறீங்களாடா, உங்களை இன்றைக்கி விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி வரான். உடனே இவன் வெட்டியான் வரதை பார்த்துட்டு அந்த மூணு பேரும் அங்கேருந்து வேகமாக ஓடுறாங்க. வெட்டியான் எப்படியாவது அதில் ஒருத்தனையாவது நம்ம பிடிச்சிடணும், அவன் முகத்தையாவது நம்ம பார்த்திடணும் அப்படின்னு சொல்லி வெட்டியானும் வேகமாக ஓடுறான். ஆனால் வெட்டியான் வந்து எதிர்பாராத விதமாக அவங்க அந்த சமாதியை தோண்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த குழிக்குள்ளேயே வந்து விழுந்துடுறான். ஐயோ, அதுக்கப்புறம் விழுந்துட்டு கால் வந்து அந்த சமாதிக்குள்ளே ரொம்ப ஆழமாக போயிடுது. அதுக்கப்புறம் ஐயோ விழுந்துட்டோமே, சரி நம்ம எப்படியா எந்திரிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு வெளியே வரான். அப்போ தான் அவன் காலை கவனிக்கிறான். அவன் காலில் வந்து ஒரு தங்க ஒரு பெரிய நெக்லஸ் வந்து கால்லேயே வந்து மாட்டிருக்கு. என்னடா இது, ஏதோ ஒரு காலில் நெக்லஸ் மாதிரி மாட்டிருக்கே, இது எப்படி இங்கே வந்துச்சு அப்படின்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு பார்க்குறான். இது உண்மையிலே தங்கமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறான். ஆமாம், இது உண்மையிலே தங்கம். அப்போது இங்கே ஏதோ ஒன்று இருக்குது, இதுக்கு தான் வந்து இவங்களை வந்து வந்து தோண்டி தோண்டி பார்த்துட்டு இருக்காங்களா, அப்போ இதில் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வெட்டியானும் வந்து அந்த சமாதி எல்லாத்தையுமே வந்து தோண்ட ஆரம்பிக்கிறான். தோண்டி போய் பார்க்குறான். அதில் எக்கச்சக்கமான தங்கங்க வச்சுருக்காங்க. யாரா இங்கே ஒன்று இங்கே வச்சுருப்பாங்க, ஒரு வேளை இவங்களை இதை தான் எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இவனை என்ன பண்ணுறான், இருந்த மொத்த தங்கத்தையுமே எடுத்துறான். எடுத்துட்டு ஒரு சாக்கு பையில் போடுறான். அது ஒரு பெரிய சாக்கு நிறைய வந்து அந்த தங்கம் வந்துருச்சு. ஏ அப்பா இவ்வளோவா, அப்போ நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக நம்ம இனி சரக்கு அடிக்கலாமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தில் அந்த ச தங்க மூட்டையை அப்படியே எடுத்துகிட்டு போய் அவன் இருக்கக்கூடிய அந்த குடிசையிலையும் வந்து ஒரு பெரிய குழியை தோண்டி அந்த குடிசையிலேயே வந்து அந்த தங்க மூட்டையை திரும்ப வந்து புதைச்சி யாருக்கும் தெரியாத அளவுக்கு மூடிடுறான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சமாதி அவன் தோண்டி எடுத்தது கூட தெரியாமல் இருக்குன்னு சொல்லி அவன் வந்து அவன் மூடிடுறான். மூடிட்டு அவன் வழக்கம் போல் அவன் எப்போ வெட்டியாக பார்க்கும்போது எப்படி இருப்பானோ அதே மாதிரி இருக்கலாம். ஆனால் பண்ணையாரை வந்து மறுநாள் காலையில் வந்து பார்க்குறாரு. வழக்கமாக இருக்கிற மாதிரி அந்த சமாதி இல்லை, வேறு மாதிரி இருக்குது. பண்ணையாருக்கு வந்து டவுட்டு, என்னடா ஏதோ நடந்திருக்கு, இவனை கேட்டால் நம்ம ஒழுங்காகவும் சொல்லவும் மாட்டான், அதனால் நம்ம இந்த சமாதியை பற்றி திரும்ப திரும்ப கேட்டோன்னா இவனுக்கு நம்ம மேலே வந்து சந்தேகம் வந்துடும், அதனால் நம்ம வந்து அப்படியே எதுவுமே கண்டுக்காத மாதிரி விட்டுருவோம், நைட்டு என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையார் வந்து போயிடுறாரு. அதே மாதிரி மறுநாள் திரும்ப அந்த மூணு பேர் ஏற்கனவே வந்து குழி தோண்ட வந்தாங்களே, அவங்க இன்றைக்கி ஒரு முடிவோடு வந்திருக்காங்க. நம்ம வழக்கமாக எடுக்கும்போதெல்லாம் இந்த வெட்டியா வந்து நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஆனால் இன்றைக்கி நம்ம வெட்டியான கொன்னாலும் பரவாயில்ல, அவனை வந்து நம்ம போய் முதல்ல கெட்டி போட்டு அவனை வந்து அவனை கெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தோண்டி எல்லா பணம் எல்லா நகையும் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேர் வராங்க. மற்ற அந்த வெட்டியானம் வந்து குடிசைக்குள்ளே நல்ல போதையில் வந்து படுத்து கிடக்கான். அவங்களும் வந்து நல்லா அவனை கெட்டி போட்டுட்டு போய் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக போய் அந்த சமாதியை வந்து தோண்டிகிட்டு இருக்காங்க. அவங்களும் தோண்டி பார்க்குறாங்க, அங்கே தங்கமே இல்லை. என்னடா இது தங்கமே இல்லை, எங்கடா போச்சு, நேற்று நம்ம தோண்டும் போது இவன் வந்தான் பார்த்தீங்களா, அதனால் கண்டிப்பாக இவனுக்கு அதில் நகை இருக்குதுன்னு தெரிஞ்சிருக்கும், அதனால் இவன் தான் வந்து கண்டிப்பாக அதை எடுத்திருப்பான், அப்போ அவனை அவனை அடித்து கேட்டால் கண்டிப்பாக சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வெட்டியானை போட்டு அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு நகை எங்கடா நகை எங்கடா அப்படின்னு சொல்லி அவனை போட்டு அடிக்கிறாங்க. அப்போ வந்து அவன் வலி தாங்க முடியாமல் நகை இங்கே தாங்க இருக்குது எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி தான் புதைச்சி வச்ச அந்த இடத்த வந்து காட்டிடுறான். அதுக்கப்புறம் அந்த மூணு பேருமே வந்து அந்த புதைச்ச இடத்துலேருந்து அந்த நகையை எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த விஷயங்கள்லாம் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத தூரமாக இருந்து பண்ணையார் வந்து கவனிச்சுட்டே இருக்கிறாரு. ஆகா, இந்த மூணு பேர் தான் இந்த கூட்டு கணவாளிகள் தான் தினமும் வந்து இந்த மாதிரி சமாதியில் வந்து தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையாருக்கு தெரிஞ்ச உடனே அவர் வேகமாக வந்து ஆட்களை கூட்டிகிட்டு அவர் சில ஆட்களையும் கூட்டிகிட்டு வந்து இந்த வெட்டியானுடைய குடிசைக்குள்ளே வராரு. அந்த மூணு பேரையும் பிடிச்சு விசாரிக்கும் போது தான் பண்ணையாருக்கு வந்து ஒரு உண்மை தெரியுது. அந்த மூணு பேரில் ஒருத்தனுடைய பொண்டாட்டியோட பண்ணையார் வந்து கள்ள தொடர்பில் இருந்திருக்காரு. ஒரு நாள் போதையில் இந்த மாதிரி கோயிலுடைய நகைகளை நான் இந்த மாதிரி சமாதியில் தான் புதைச்சி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பண்ணையார் வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து உளறியிருக்காரு. நான் வந்து கோயில் நகையெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நான் அதில் நகை எல்லா நகையும் நான் கவரிங்காக மாற்றிட்டேன் அப்படிங்கிற மாதிரி போதையில் வந்து உளறியிருக்காரு. இந்த மூணு பேரில் அந்த சம்மந்தப்பட்ட நபர் வந்து தான் மனைவிக்கு மூலமாக இப்படி ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு தானோட சேர்ந்து ஒரு ரெண்டு பேரையும் சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி நகை எடுக்கிறதுக்காக அவர் பிளான் பண்ணி இந்த மாதிரி குழி தோண்டிய விஷயத்தை வந்து பண்ணையார் கண்டுபிடிச்சிட்டாரு. ஆஹா, இவனை நம்ம விட்டோம்னா நம்ம நகையெல்லாம் கிடைக்காது, நம்ம நம்மளுடைய பேரும் இதாயிரும், நமக்கு நகையும் கிடைக்காம போயிடும், அதனால் இவனை நம்ம விட உயிரோட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்ணையார் என்ன பண்ணாருன்னா அந்த மூணு பேரையுமே கொன்று அந்த சமாதிரியை வந்து மூணு பேரையும் புதைச்சிடறாரு. புதைச்சிட்டு வந்து திரும்ப நகையை வந்து பார்க்குறாரு. பாதி நகை தான் இருக்குது. ஆஹா, என்னடா இது, நம்ம எவ்வளோ நகையை புதைச்சோம், இதில் பாதி தானே இருக்குது, மீதி நகையெல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இது மீதி நகை எங்கே இருக்குது அப்படிங்கிறத வந்து வெட்டியானுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி வெட்டியான்ட்ட எங்கே இருக்குன்னு கேட்கறதுக்காக திரும்ப குடிசைக்குள்ளே வராரு. அந்த குடிசைக்குள்ளே போயிட்டு பண்ணையார் அந்த வெட்டியான்கிட்ட கேட்குறாரு, எங்கடா நகையை, எங்கேயா நகையை அப்படின்னு சொல்லி அவனை கேட்டுகிட்டு இருக்கும்போது திரும்ப உசு உசு உசுன்னு சத்தம் கேட்குது. என்னடா உசு உசுன்னு சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறான் வெட்டியான். அங்கே எப்போவுமே அந்த அடிக்கடி வந்து போகக்கூடிய அந்த நல்ல பாம்பு அங்கே நிற்குது. உன்னை போன வாட்டியே அடிச்சு கொல்லணும்னு நினச்சேன், நீ திரும்ப வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கோபமாக வந்து என்ன பண்ணுறான், போதையில் இருக்கிறதால அந்த பாம்பை போய் அப்படியே பிடிக்கிறான். அதை பிடிச்ச உடனே என்ன ஆகுதுன்னா அந்த பாம்பு டக்குன்னு அவனை வந்து கொத்திடுது. பாம்பு கொத்தினோடனே ஐயோ கொத்திருச்சே அப்படின்னு சொல்லி அந்த பாம்பை அப்படியே தூக்கி வீசுறான். அந்த தூக்கி வீசின பாம்பு நேராக வந்து பண்ணையாருடைய காலடியில் வந்து விழுந்து பண்ணையாரையும் ஒரு போடு போட்டுருச்சு. என்னடா இந்த மாதிரி இப்போ வெட்டியானையும் கொன்னுருச்சு பண்ணையாரையும் கொன்னுருச்சு, இனி நம்மளையும் கொன்னுடுமோ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையாரோட வந்த எல்லா ஆட்களும் தெரிச்சு ஓடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த குடிசைக்குள்ளே இந்த மாதிரி வெட்டியானும் பண்ணையாரும் செத்து கிடக்குறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து ஊர் முழுதாக தெரிய வருது. ஊர் மக்கள் எல்லாருமே வந்து சுடுகாட்டுக்கு வராங்க. அந்த குடிசைக்குள்ளே பார்க்குறாங்க, பண்ணையாரும் அந்த வெட்டியானும் செத்து கிடக்குறாங்க. பக்கத்துலேயே வந்து மூட்டை நிறைய வந்து தங்கம் கிடக்கு. ஆஹா, இது எல்லாமே வந்து கோயில் நகையாச்சே, இங்கே எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது போலீஸாருக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. போலீஸாரும் வந்து விசாரிக்கும் போது தான் அந்த பண்ணையாரோட நைட்டு கூட வந்தவங்களையும் வந்து கைது பண்ணி நடந்த சம்பவத்தை தான் விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி பண்ணையாரை தான் வந்து கோயில் நகையை வந்து திருடி இந்த மாதிரி வச்சுருந்தாரு, நைட்டு வந்து நாங்கள் எடுக்கும்போது அங்கே ஒரு பாம்பு வந்து அவரை கொத்தி சாகடிச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி பண்ணையாரோட வந்தவங்க எல்லாருமே வந்து வாக்குமூலமும் கொடுக்குறாங்க. இந்த விஷயம் அப்படியே ஊர் முழுவதும் பரவி பண்ணையாரா இப்படி ஒரு காரியத்தை செஞ்சார் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இன்னொரு புறம் பெரியவங்க எல்லாருமே சும்மா சொன்னாங்க பேராசை பெருநஷ்டம்னு, அதுதான் வந்து பண்ணையாரோட வாழ்க்கையில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஊர் முழுவதும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேராசை பெருநஷ்டம் என்பதற்கு இந்த பண்ணையாருடைய வாழ்க்கை ஒரு சான்றாக அமைந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய வீடியோ என்ன, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.